அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ஆயிரம் நூறாண்டுகள் எந்தை நீவிர் ஆள வேண்டிய இந்நாட்டை யான் வேண்டேன், வனம் சென்று மீண்டு வந்து உம் பாதம் பணிவேன் என்று ராமன் தயரதனிடம் பேசுதல். பாடல் எண் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு. காயினம் என்றவன் சொல்லை காதலினால் தாண்டியவன் ஆயிரம் நூறாண்டு எந்தை ஆள்வதற்கே வேண்டியதாம், தாயினும் மேலானதெனும் தரணி இதை யான் வேண்டேன், போயிங்கே மீள்வேன் உம் பொற்பாதம் தீண்டவென்றான். இதுவே ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். காயினம் என்றவன் சொல்லை காதலினால் தாண்டியவன் என்ற முதல் வரிக்கான விளக்கம், இந்த நாடு உனக்கு உரியது, உனக்கு உரிமை உடையது என்பதால் அந்த உரிமையை நீ அடைந்திட வேண்டும் என்றும், வனவாசம் செய்யும் முடிவுடன் வனம் செல்ல வேண்டாம் என்றும் தான் கொண்ட கருத்துக்களை தனது உள்ளத்துள்ளே நடந்த உணர்ச்சி போராட்டம் வெளியிட்ட வார்த்தைகளாய் தனது மகனாகிய ராமனிடம் தயரதன் பேசியதும், அந்த வார்த்தைகள் ஒரு தந்தையின் உள்ளத்தின் விருப்பத்தை காட்டும் வார்த்தைகளே அல்லாமல் அவை சத்தியத்தின் வார்த்தைகள் அல்ல, நேர்மையின் மொழிகள் அல்ல என்பதால் தந்தையின் சத்தியத்துக்கு எதிரான அந்த வார்த்தைகள் தான் ஏற்கனவே திட்டமிட்டிருக்கும் வனவாச பயணத்துக்கும் எதிரானது என்பதாலும் தனக்கு அதை செய்ய உடன்பாடு இல்லாத காரணத்தால் அவ்வார்த்தைகளை காயினம் என்னும் உண்ணுவோர்க்கு கசப்பை தரும் காய் போன்ற கசப்பான வகையை சார்ந்த காய் இன வார்த்தைகள் என்றும், தந்தையின் சத்தியத்தை காக்க வனம் செல்லும் தனது முடிவே கனியினம் என்னும் சொல்லினம் என்றும் எண்ணிய ராமன் ஆயிரம் நூறாண்டு எந்தை ஆள்வதற்கே வேண்டியதாம். தந்தை தயரதரின் மீது தான் கொண்டிருந்த பெரும் அன்பினால் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் யாவையும் கடந்து சென்றவாறே தன் தந்தையிடம் பேசினான். பேரன்பு தந்தையே, தாங்கள் இம்மண்ணில் இன்னும் ஆயிரம் நூறாண்டுகள் என்று சொல்லும் ஒரு லட்சம் ஆண்டுகள் ஆள வேண்டிய சிறப்புடையதான இந்த நாட்டை தாயினும் மேலானதெனும் தரணி இதை யான் வேண்டேன். தாயினும் மேலானதான தரணியாகிய என் தாய் நாட்டை ஆள்வதற்குரிய பொறுப்பினை யான் வேண்டி பெறமாட்டேன். போயிங்கே மீள்வேன் உம் பொற்பாதம் தீண்டவென்றான். அதற்கு மாறாக யான் வனவாசம் செய்துவிட்டு பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தையும் முடித்து திரும்பி வந்த பின்னர் எனது அன்பிற்குரிய தந்தையாகிய உமது பொன் போன்ற பாதத்தினை தொட்டு வணங்கி மகிழ்வேன் என்றான். இதுவே ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.